அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் நல்லாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கான பதிவு, அமாவாசை அன்று தவறாமல் இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து நம் முன்னோரை வழிபட்டால் வீட்டில் பண கஷ்டம் நீங்கி ராஜயோகம் தேடி வரும். அது என்னங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அமாவாசை வழிபாடை பல முறைகளில் செய்தாலும் அதில் முக்கியமாக அனைவரும் செய்யக்கூடியது தர்ப்பணம் தான். தர்ப்பணம்ங்கும்போது தர்ப்பணம் எள்ளும் தண்ணீரும் இறைப்பது தான் தர்ப்பணம். அந்த எல்லை தான் இப்போது நம்ம முன்னோர் வழிபாட்டில் படையலில் வச்சு வணங்கணும். அதை எப்படி செய்யணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எள்ளை வைத்து நம்ம வணங்கணும். அதை அப்படியே வாங்கி வைத்து வணங்கக்கூடாது. அந்த எள்ளை நம்ம எள்ளுருண்டையாக நம்ம செய்து வைக்கலாம். அந்த இனிப்பு கலந்திருக்கும் எள்ளுருண்டையை வாங்கி படையலில் வைக்கணும். இந்த எள்ளுருண்டையை ஒற்றை படியில் தான் வைக்கணும். இதை வைத்து வணங்கியதுக்கு அப்புறம் வீட்டில் உள்ளவங்க இதை சாப்பிடலாம். இதை வைத்து வணங்கும் போது முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்முடைய துயரங்களை நீக்குவதோடு குடும்பம் நிம்மதியாக ராஜபோகமாக வாழ்வதற்கான வழியை அவங்க காட்டுவாங்க. இந்த அமாவாசை வழிபாட்டு தினத்தில் நிச்சயம் யாருக்காவது அன்னதானம் வழங்கணும். அப்பொழுது அந்த எள்ளுருண்டையும் சேர்த்து நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், கோவிலுக்கு நெய்யை தானமாக வாங்கி கொடுக்கணும். சுத்தமான பசு நெய்யை தான் நம்ம வாங்கி தரணும். நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த நெய் தெய்வத்தின் சன்னிதானத்தில் விளக்கேற்றும் போது அதை ஊற்றி எரிய விடுவாங்க. அந்த தீப சுடரில் தெய்வத்தின் முகம் பிரகாசிக்கும். அப்படி அது பிரகாசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். அதுதான் அந்த தானத்திற்கான பொருள். நிச்சயம் இந்த நெய்யை நீங்கள் தானமாக வாங்கி கொடுங்க. அமாவாசை வழிபாட்டில் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, எள்ளுருண்டை செய்து வைத்து அதை படைச்சி மற்றவங்களுக்கு தானம் செய்வது, நெய்யை தானமாக கொடுக்கறது, இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பம் என்றென்றைக்கும் பண கஷ்டமின்றி நோய் நொடியுமின்றி நிம்மதியாக வாழும். இந்த வழிபாட்டின் மூலம் வழி தேடி கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எப்பொழுதும் முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் கடைப்பிடிக்கிறவங்க வாழ்க்கையில் அதீத நற்பலன்களை பெறுவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.